நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நெகேமியா பதினொன்று முதல் பதிமூன்று அதிகாரங்கள். இஸ்ரவேலில் இருந்து பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன ஜனங்கள் திரும்பி வந்து முதலில் கோரேசின் நாட்களில் அவர்கள் திரும்பி வந்து கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினார்கள். அதன் பின்பு அந்த பலிபீடம் கட்டப்படும் பொழுது அவர்கள் பயந்து அந்த காரியத்தை செய்தார்கள். அதனால் அந்த பாவத்தினால் கர்த்தருடைய காரியம் தொடர்ந்து நடைபெற்று தேவாலயம் கட்டப்படாமல் தாமதமாகிக் கொண்டே இருந்தது. அதன் பின்பாக கோரேசின் காலத்திற்கு பின்பாக அர்த்தசஷ்டாவின் காலத்தில் எஸ்ரா, வேதபாரகனாகிய எஸ்ரா வந்து புறப்பட்டு வந்து அர்த்தசஷ்டா ராஜாவின் அனுமதியுடன் வந்து அவர் பல எதிர்ப்புகளையும் மீறி கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டும் பணியை செய்தார். அதன் பின்பாக நெகேமியா புறப்பட்டு வந்து எருசலேமின் அலங்கம் கட்டப்படுவதற்கு, அதாவது எஸ்ராவும் நெகேமியா இருவரும் போராடி செய்கிறார்கள். அதாவது எஸ்ராவின் தலைமையில் துவங்கப்படுகிறது. நெகேமியாவும் கூட அந்த இடத்தில் இருக்கிறார். இப்படி ஒரே காலகட்டத்தில் இருவரும் இருக்கிற காலகட்டத்தில் தான் எருசலேமின் அலங்கம் கட்டப்படுகிறது. எருசலேமின் அலங்கம் கட்டப்பட்டு கர்த்தருக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி பண்டிகை கொண்டாடப்படும் பொழுது நியாயப்பிரமாணம் வாசிக்கப்படுகிறது. அப்படி நியாயப்பிரமாணம் வாசிக்கப்படும் பொழுது ஜனங்கள் எல்லாம் அதை கேட்டு தங்கள் பாவங்களை உணர்ந்து அவர்கள் ஏன் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளானார்கள் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாய பிரமாணங்களையும் மீறியதினால்தான் இப்படிப்பட்ட துன்பம் நமக்கு நேரிட்டது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அழுகிறார்கள். அதன் பின்பு பண்டிகை ஆசரிப்புகள் எல்லாம் நடந்து முடிகிறது. கூடார பண்டிகையை ஆறு நாட் ஏழு நாட்களும், அதன் பின்பு சிறு விசேஷித்த சிறப்பு பண்டிகையினாலும் எல்லாம் எட்டு நாட்களும் கொண்டாடப்பட்டு முடிகிறது. இதற்கு பின்பாக ஏழாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதியிலே கர்த்தருக்கென்று உபவாசம் இருக்கிறார்கள். இஸ்ரவேலர் எல்லோரும் சேர்ந்து உபவாசித்து கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் வாசிக்கப்பட்டு ஒரு ஜாமம் முழுவதும் வாசிக்கப்படுகிறது. ஒரு ஜாமம் முழுவதும் பாவறிக்கை செய்தார்கள். இவர்கள் அந்நிய பெண்களை திருமணம் செய்ததினாலும் அந்நியருக்கு தங்கள் பெண்களை கொடுத்ததினாலும் கர்த்தருடைய கோபம் இவ்வளவாய் வந்தது என்பதை குறித்து கொண்டு இவர்கள் மீறுதல்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நியாயப்பிரமாண புஸ்தகம் படிக்கப்படும் போதுதான் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். அந்த காலத்தில் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்பது பைபிள். இந்த காலத்தில் இருக்கிற பைபிள் தான். முதல் ஐந்து ஆகமங்களும் நமக்கு அந்த காலத்தில் அவர்களுக்கு இருந்தது. நமக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று. அதனால் நமக்கு இன்னும் சுலபமாக கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது.
இப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கையில் சுமந்து கொண்டு நாம் இருதயத்தில் சுமக்காமல் இருப்பதினால்தான் நம் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களை நாம் சுமந்து திரிய வேண்டியிருக்கிறது. எதனால் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது, எதனால் வியாதிகள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, இழப்புகள் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு வேதத்தை எழுதி எல்லாவற்றையும் கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். வேதத்தை தியானித்து இருந்தால் நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் என்ன நன்மைகள் நடந்தாலும் அதற்குரிய காரணம் என்ன என்பது நமக்கு தெளிவாய் புரியும். நாம் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிக்காததினால் தான் அப்படி நடக்கிறது. நாம் புரியாமல் தவித்து கிடக்க வேண்டியிருக்கிறது உலகத்தாரை போலவே. அதை புரிந்து கொள்வோம். நியாயப்பிரமாணம் வாசிக்கப்பட்ட பின்பு ஜனங்கள் எல்லோரும் தங்கள் பாவங்களை உணர்ந்து அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் மனம் திரும்பினார்கள். இப்படியாக அந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிந்தது. அதன் பின்பாக பாவறிக்கை செய்து மனம் திரும்பி எல்லாம் முடிந்தது. அதன் பின்பாக அங்கிருக்கிற ஆசாரியர்கள், இஸ்ரவேலர்களின் தலைவர்கள் எல்லோரையும் அழைக்கப்பட்டு யார் யார் எங்கிருக்க வேண்டும், என்னென்ன காரியத்தை கவனிக்க வேண்டும் என்ற பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு சரியாக நிர்வகிக்கப்பட்டது. எல்லா தலைவர்களும் அப்போது எருசலேமில் இருந்தார்கள். ஆனால் இந்த காரியமெல்லாம் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு எருசலேமில் பத்தில் ஒருவர் இருந்தால் போதும், மற்றவர்கள் எல்லாம் அந்தந்த தேசத்தில் இருக்க வேண்டும், ஜனங்கள் மத்தியில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு அப்படியே இருக்க வைக்கப்பட்டது. இப்படியாக சிலர் ஒரு பத்தில் ஒருவர் மட்டும் எருசலேமிலும் மற்ற ஒன்பது பேரும் அவரவர் தேசத்திலும் அவரவர் வம்ச தலைவர்களில் வம்சங்கள் இருக்கிற இடத்திலும் இருந்து காரியங்களை கவனிக்க முடியாத சொல்லப்பட்டது. இப்படியாக இந்த காரியம் எல்லாம் நிறைவேற்று. அதன் பின்பாக பதினோராம் அதிகாரத்தில் இன்னும் அதிகமாக தெளிவாக யார் யார் எந்தெந்த இடத்தில் இருந்தார்கள் என்ற அவர்களுடைய பெயர்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையான பொழுது நாம் அதை எடுத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது இன்னொரு காரியம் நடைபெற்றது. அந்த செய்தி இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கிருந்த நெகேமியா ஐயாவும் எஸ்ரா ஐயாவும் அவர்கள் தலைமையில் இரண்டு பெரும் குழுக்களாக பிரிகிறார்கள். தேசமெங்கும் இருந்த லேவியர்கள் எல்லோரும் அழைக்கப்பட்டார்கள் கர்த்தருடைய ஆலய பணியை கவனிப்பதற்காக. ஏனென்றால் அவர் அவர்கள் ஏற்கனவே ஆலய பணியை கவனித்துக் கொண்டிருந்தார்கள், தேவாலய பணியை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லேவியர்கள் முழுவதும் வேலை செய்யாமல், வெளியில் விவசாய வேலைகள் செய்யாமல் தேவாலய பணி மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்படி அவர்கள் அங்கேயே தங்கி வேலை செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவையான பணம் பொருட்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவைகளை எல்லாம் ஜனங்கள் காணிக்கையாக கொண்டு வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது கர்த்தருடைய வார்த்தையின்படியே, மோசேயாவின் நியாயப்பிரமாணத்தின்படி. ஜனங்கள் இதையெல்லாம் கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். தேவாலயத்திற்கு காணிக்கைகள் வருவதும் மற்ற காரியங்கள் நடப்பதும் குறைந்து விட்டது. வேறு வழி இல்லாமல் லேவியர்கள் எங்கும் சிதறி போய்விட்டார்கள். தேவாலயத்தின் வேலையை செய்வதற்கு இல்லாமல் பல இடங்களிலும் சுற்றிலும் எருசலேமை சுற்றிலும் வெளி ஊர்களிலும் சென்று அவர்கள் அங்கங்கே தங்கி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்க நெகேமியா ஐயாவின் காலத்தில் அவர் எல்லோரையும் அழைத்து வர செய்து இவர்கள் எல்லோரும் கூடி அவர்கள் எல்லோரையும் லேவியர்கள் எங்கும் இருக்கிற கோத்திரங்களில் இஸ்ரவேல் கோத்திரங்களில் இருக்கிற எல்லா லேவியரையும் வரவழைத்து அவர்கள் கர்த்தருடைய பணியை செய்வதற்காக கர்த்தருடைய வாசலை காத்து கொண்டு தேவாலயத்தில் அவர்கள் இருந்து இங்கேயே பணி செய்ய வேண்டும் என்று அழைக்கப்பட்டார்கள். இதை கேள்விப்பட்டதும் லேவியர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்தார்கள். அப்பொழுது நெகேமியா ஐயா, எஸ்ரா ஐயா இவர்கள் சேர்ந்து ஜனங்களை அவர்களுக்கு தேவையான லேவியர்களுக்கு தேவையான வருமானத்திற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் தேவாலயத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கும்படியாகவும் கர்த்தர் நியமித்த எல்லா காரியங்களையும் சரியாக செய்யும்படியாக இவர்கள் கட்டளையிட்டார்கள். அப்படியே ஜனங்களும் அதை செய்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்து வந்த பாடகர் குழுக்கள், லேவியர்களின் பாடகர்கள் என்று தாவீது ராஜாவும் சாலமோன் ராஜாவும் ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். நெகேமியா ஐயா யூதாவின் பிரபுக்களை எல்லாம் மதில் மேல் ஏறி வர செய்து அவர்களை ஒரு பக்கமாக தேவாலயத்திற்கு சுற்றி கொண்டு, அதாவது மதிலை சுற்றி அவர்களை துதித்து பாடிக்கொண்டு வரும்படியாக பாதி பேர் தேவாலயத்தை நோக்கியும் ஒரு திசையிலும் இன்னொரு பாதி பேர் இன்னொரு திசையிலுமாக செல்லும்படியாகவும் ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் பெரிய கூட்டமாக நடந்து சென்றார்கள் யூதாவின் பிரபுக்கள். அவர்கள் தலைமைப்படுத்தி அழைத்து செல்ல ஒரு ஒரு கூட்டத்தாருக்கு எஸ்ரா தலைமையிலையும் இன்னொரு கூட்டத்தாரின் பிற்புறத்தில் நெகேமியா ஐயாவும் சென்றார்கள். இப்படியாக மதில் முழுவதும் அவர்கள் பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்தி அவர்கள் மதில் மேல் நடந்து வந்தார்கள். நடந்து வந்து சுற்றிலும் வந்து கடைசியாக தேவாலயத்தில் வந்து இருக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே தாவீதின் நகரத்திற்கும் சென்றார்கள். இப்படி கர்த்தரை துதித்து பாடி அலங்கத்தின் மேல் நடந்து வந்தார்கள். இந்த காரியத்தை நெகேமியா ஐயா செய்ய வைத்தார். இதற்கு பின்பாக மோசேயாவின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வந்து வாசிக்கப்பட்டது, தேவாலயத்தில் வாசிக்கப்பட்டது. அப்படி வாசிக்கப்படும் பொழுது இஸ்ரவேலர்கள் வனாந்தர பயணத்தில் வரும்போது அம்மோனியரும் மோவாபியரும் அவர்கள் அப்பமும் தண்ணீரும் கொண்டு வந்து கொடுக்கவில்லை என்று அவர்கள் வாசித்தார்கள். அப்பொழுது ஜனங்கள் புரிந்து கொண்டு அந்நியர்களை தங்களிடத்தில் இராதபடிக்கு விலக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டார்கள். இஸ்ரவேலர் மத்தியில் அந்நியர்கள் இன்னும் இருந்தார்கள். அதாவது தேவாலயத்திலேயே எலியாசிப் எனும் ஆசாரியன் தொபியாவுக்கென்று ஒரு அறையை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அதாவது தேவாலயத்திலேயே இது செய்யக்கூடாத காரியமாய் இருந்தது. இதை அறிந்து கொண்ட நெகேமியா ஐயா அந்த அறையில் இருந்த அந்த மனிதனுடைய பாத்திரங்களை எல்லாம் எடுத்து தூக்கி எறிந்து அந்த அறையை சுத்தம் பண்ணும்படியாக அந்த இடத்தை வேற காணிக்கை பொருட்களை வைக்கும்படியாகவும் நெகேமியா ஐயா செய்தார். அந்த இடம் சுத்திகரிக்கப்பட்டது. இந்த காரியங்களை எல்லாம் அவர்கள் நியாயப்பிரமாண புஸ்தகம் படிக்க படிக்க கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு ஒவ்வொன்றாக சுத்தம் செய்தார்கள். ஜனங்களும் தங்களுக்குள் இருந்த அந்நியர்களை எல்லாம் விரட்டி சுத்திகரித்துக் கொண்டார்கள். இப்படியாக ஒரு சிலர் வந்து அந்நிய பெண்களை திருமணம் செய்து அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றிருந்தார்கள். அந்த பிள்ளைகள் யூத பாஷையில் பேசினாலும் அவர்கள் கலந்து பேசினார்கள், தங்கள் பாஷையை கலந்து கலந்து பேசினார்கள். இதையெல்லாம் பார்த்த நெகேமியா அப்படிப்பட்டவர்களை கண்டுபிடித்து அவர்களை கடிந்து கொண்டு அவர்களை விலக்கி விட வேண்டும், அந்த அந்நிய பெண்களை விலக்கி விட வேண்டும் என்று கட்டளை கொடுத்தார். இப்படியாக ஜனங்கள் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டு வந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலர் ஓய்வு நாளிலும் வியாபாரம் செய்வதை பார்த்தார் நெகேமியா. தின்பண்டங்களை கொண்டு வருவதும் கொண்டு போவதும் ஓய்வு நாளிலும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து கண்டித்து அவர் அலங்கத்தின் வாசல் பகுதியில் வேலைக்காரர்களை அங்கே நிறுத்தி, நீங்கள் காவல் காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய கட்டளையை மீறினவர்களை கடுமையாய் தண்டித்து கண்டித்து அவர்களை வழி நடத்தினார். பலர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தாலும் ஒரு சிலர் தவறு செய்தார்கள். இது நிமித்தம் பெரிய பாடுகள் வரக்கூடாது என்பதற்காக நெகேமியா கண்டித்து பேசினார். இப்படியாக மறுஜாதியான பெண்களை திருமணம் செய்தவர்களை நோக்கி நெகேமியா மிகவும் கண்டித்து பேசினார். மிக கர்த்தருக்கு பிரியமான மனுஷனாகிய தாவீது ராஜாவின் குமாரனான சாலமோன் அவர் எவ்வளவாய் கர்த்தருக்கென்று பக்தி வைராக்கியத்துடன் இருந்தார். அவரையும் அந்நிய பெண்கள் மனம் திரும்ப பண்ணினார்களே, பாவம் செய்ய தூண்டினார்களே. அப்படி இருக்க அந்நிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்வது ஏன்? அப்படி செய்தது எவ்வளவு பெரிய தவறு. அதை நிமித்தம் கர்த்தருடைய கோபம் தேசத்துக்கு வரும் என்று அறியீர்களா என்று கர்த்தர் இப்படியாய் அவர்களுக்கு சொன்னார். இப்படி அந்நிய ஜனங்களை விட்டு நீங்கள் விலகியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன கட்டளைகளை மீறினதினால் இவ்வளவு துன்பங்களையும் இஸ்ரவேலர்கள் அனுபவிக்க வேண்டி வந்தது. அதை புரிந்து கொண்டு அவர்களை மனம் திரும்பினார்கள். இப்படிப்பட்டவர்கள் விலக்கப்பட்டார்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஒரு காரியத்தை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அந்நியரோடு கலக்கக்கூடாது. அந்நிய பொல்லாத ஆவிகளை நாம் நமக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்நியர் என்று சொன்னால் அது மனிதர்கள் மாத்திரமல்ல, பாவமும் கூட. எந்த விதத்திலும் உறவினர்கள் ஆகக்கூடாது. அதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல நாமும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக வாழ வேண்டுமே தவிர நம்முடைய குடும்பங்களிலும் அந்நியர் இருந்தால் அவர்களோடு நாம் சேர்த்து பழகுவதும் நமக்கு ஆபத்தை கொண்டு வரும்.
அதனால் தயவு செய்து நாம் அந்நியரோடு பழகுவதையும் அந்நியரோடு வாழ்வதையும் நிறுத்திவிட வேண்டும். அந்நியருக்கு ஊழியம் செய்யலாம், நற்செய்தியை சொல்லலாம், அவர்களிடத்தில் அன்பு காட்டலாம், உதவி செய்யலாம். அதனால் நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது. அதை செய்ய வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக, பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாகவும் நாம் இருக்க முடியும். அதனால் அந்நியரோடு பேசுவது தவறல்ல, பழகுவது நமக்கு ஆபத்தை கொண்டு வரும். அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவி நம்மை வழி நடத்த தொடங்கும். அவர்களோடு சரிக்கு சமமாய் பழகக்கூடாது. உதவி செய்யலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லலாம், நற்செய்தி அறிவிக்கலாம், அவர்கள் மனம் திரும்புவதற்கேற்ற காரியங்களை நாம் செய்யலாம். மற்றபடி அவர்களோடு ஒன்றிணைந்து உறவாடக்கூடாது. திருமண காரியங்கள் நாம் திருமணம் செய்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்தாலும் அந்நியரோடு திருமணம் செய்யாமல் இருப்பதே நல்லது. அப்படி செய்தால் அது நிமித்தம் நமக்கு துன்பமும் துயரமும் நேரிடும். அவர்கள் மனம் திரும்பி விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. கர்த்தர் யாரை ரட்சிப்பார், யாரை ரட்சிக்க மாட்டார் என்பது நமக்கு தெரியாது. ஒரு மனிதன் அந்நியனாய் இருக்கும் பொழுது அந்த மனிதனை ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டு அந்த மனிதனை நான் ரட்சிப்புக்குள் வழி நடத்துவேன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் ரட்சிப்பு என்பது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் நினைத்தால்தான் அந்த மனிதன் ரட்சிக்கப்படுவான். மனிதர்களால் முடியாது. அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அதனால் சாக்கு போக்கு சொல்லாமல் அந்நியரோடு கலவாமல் இருப்பதே நல்லது. நம்மிடத்தில் அந்நியர்கள் இருப்பார்கள், முடிந்த வரைக்கும் அவர்களை விட்டு விலகி இருப்பதே நமக்கு பாதுகாப்பு. அப்படி என்றால் அது முடியவில்லை என்றாலும் அவர்களிடம் பேசாமல் இருப்பது, அமைதியாக இருப்பதே நல்லது. ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் அவர்களுடைய வழிகளை நடக்கக்கூடாது. சங்கீதம் முதலாம் அதிகாரத்தை படித்து பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. அவருடைய வழிகளை நடந்து நம் வாழ்வை பெறுவோம். இந்த செய்தியுடன் நெகேமியாவின் புத்தகம் நிறைவடைகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.